Welcome to வானவில் கதைகள்.
மரியாதை ராமன் நீதிக்கதை. நிழலுக்கு கூட உரிமை உண்டா?
ஒரு காலத்தில் நியாயமும் கருணையும் ஒன்றாக நடந்த ஒரு அரசில், மரியாதை ராமன் என்ற நீதிபதி வழக்காடும் மன்றத்தில் நீதி வழங்கி வந்தார். அவரின் தீர்ப்புகள் சட்டத்தை மட்டுமல்ல, மனித மனங்களையும் வென்றவை.
அன்று வழக்காடும் மன்றம் நிரம்பியிருந்தது. அரசர் ஆசனத்தில், மரியாதை ராமன் நடுவில், இருபுறமும் மக்கள் அமைதியாக காத்திருந்தனர்.
அந்த நேரத்தில் ஒரு பணக்கார வியாபாரி ஒரு ஏழை முதியவரை மன்றத்துக்கு இழுத்து வந்தான்.
மன்னா, இந்த முதியவர் என் கடை வாசலில் நின்று தினமும் உணவு சாப்பிடுகிறார். அவர் என் கடையின் நிழலை பயன்படுத்துகிறார். அதற்காக எனக்கு பணம் தர வேண்டும் என்றார்.
மன்றம் முழுவதும் ஒரு நொடி அமைதி. மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர்.
ஐயா, நான் ஏழை. வெயிலில் நிற்க முடியாமல் நிழலில் நின்று ஒரு ரொட்டி சாப்பிட்டேன். அதற்காக நான் தண்டனை பெற வேண்டுமா? என்று கேட்டார்.
மரியாதை ராமன் சிறிது நேரம் கண்களை மூடி ஆழமாக சிந்தித்தார். வழக்காடும் மன்றம் முழுவதும் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவியது.
இந்த முதியவர் உன் கடையிலிருந்து ஏதாவது பொருள் எடுத்தாரா?
இல்லை.
உன் நிழல் உன் கடையிலிருந்து பிரிந்து தனியாக நிற்க முடியுமா?
முடியாது.
மரியாதை ராமன் மெதுவாக சிரித்தார். அரசரிடம் அனுமதி பெற்று ஒரு பொன் நாணயத்தை எடுத்தார். மன்றத்தில் உள்ள அனைவரும் என்ன தீர்ப்பு வருமோ என ஆவலுடன் பார்த்தனர்.
ராமன் அந்த நாணயத்தை தரையில் தூக்கி எறிந்து சத்தமாக ஒலிக்கச் செய்தார்.
நாணயத்தின் ஒளி உன் நிழலுக்கான கட்டணம். ஏனெனில் நிழலும் ஒளியும் கையில் பிடிக்க முடியாதவை என்றார். வியாபாரி தலை குனிந்தான். முதியவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மன்றத்தில் இருந்த மக்கள் மௌனமாக நீதியை உணர்ந்தனர். சட்டம் மனிதனுக்காகதான், மனிதன் சட்டத்திற்காக அல்ல. கருணை இல்லாத நீதி அநியாயமாக மாறும். அன்றைய தினம் ஒரு முதியவர் மட்டுமல்ல, முழு மனிதநேயமும் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றது. நீதி என்பது பலவீனரின் பக்கம் நிற்கும்போதுதான் அதன் உண்மையான அர்த்தம் கிடைக்கும்.
Thanks for watching. Don't forget to share with your friends and kindly subscribe our channel.
Paramartha Guru Story, the upcoming story. Stay tuned with us.